ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சுரக்காய் கூட்டு எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு சின்ன சுரக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துங்க. சுரக்காய் கூட்டுக்கு 2 டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துங்க. பருப்பை குக்கரில் சேர்த்துட்டு அதோட ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி அதோட சேர்த்துங்க. கட் பண்ணி வச்சிருக்க சுரக்காயும் அதோட சேர்த்துங்க. சுரக்காய் கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், சோம்பு தூள் ஒரு அரை ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன். சுரக்காயும் பருப்பும் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு 2 விசில் விடுங்க போதும். 2 விசில் வந்து ஸ்டீம் அடங்கிருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. கொத்தமல்லி தழையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை இப்போ நம்ம தாளிக்கணும். ஒரு தாளிக்கிற கரண்டி அடுப்பில் போட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துங்க. சீரகம் சேர்த்து பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. 2 பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்து கூட்டில் கொட்டிடுங்க. கூட்டில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த சொரக்காய் கூட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் சைடிஷாகவும் சாப்பிட்லாம், இல்லைனா ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்புக்கெல்லாம் சைடிஷாக சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த கூட்டோட 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சேர்க்கலை. நான் இன்றைக்கி லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் கொண்டக்கடலை மசாலா குழம்புக்கு சைடிஷாக சாப்பிட்றதுக்கும் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கூட்டு ரெசிபிக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.